அடுத்த நாள் கதிர் கல்லூரிக்கு வருவான் என்பதால் அணுவோ நந்து ஆறுவை தொல்லை செய்து சீக்கிரமாகவே, இல்லை இல்லை வெகு சீக்கிரமாக அழைத்து கொண்டு வந்து விட்டாள். நீ வேணும்னா சீக்கிரம் போயேன் அனு, நாங்கள் இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து வர்றோம் என்றாள் நந்து. இல்லை இல்லை என் கூடவே வாங்க, நாங்கள் ஏன் இவ்வளவு சீக்கிரம் வரணும் அனு, கதிர் சார் வந்தாலும் நீ அவரை எங்கள் கூட பேச விட மாட்ட, ஸோ நாங்கள் ஏன் சீக்கிரம் வரணும் என்றாள் ஆறு. அப்போது அவர்களிடம் ஏதும் சொல்லாமல் அவர்களையும் கிளப்பி விட்டாள் அனு. அங்கு சென்றவுடன் தான் அவள் ஏன் அவர்களையும் கிளப்பினாள் என்று அவர்களுக்கு புரிந்தது. அவர்கள் கல்லூரிக்கு வந்தபோது அங்கு யாருமே இல்லை. செக்யூரிட்டி கூட இவர்களை விசித்திரமாக பார்த்துவிட்டு விசாரித்துவிட்டு போனான். நந்துவும் ஆருவும் கோபமாக இவளை திரும்பி முறைக்க அணுவோ ஹிஹி இதெல்லாம் சகஜமப்பா என்றான். நேரமோ நத்தையாய் நகர்வதைப் போல இருந்தது. எப்படியோ சிறிது நேரமாகி கல்லூரிக்கு ஒருவர் ஒருவராக வர ஆரம்பித்தனர். தூரத்தில் யார் வந்தாலும் அனு ஆர்வமாக பார்க்கத் தொடங்கினான். அனு, கதிர் அண்ணா பிரபு கூட தான் வருவார், எனக்கு அவரோட பைக் சவுண்ட் நல்லா தெரியும், அவங்க வரும்போது நானே சொல்கிறேன் என்று நந்து சொல்லவும் ஆருவும் அணுவும் அவளை கேலியாக நோக்கினர். நந்துவிற்கு அப்போதுதான் தான் வாய் விட்டது தெரிந்தது. அசட்டுத்தனமாக ஒரு புன்னகை புரிந்தாள். பைக்கில் தான் வருவாங்க என்று தெரிந்திருந்தும் தூரத்தில் நடந்து வருபவர்களை கூட உற்று பார்த்து கொண்டிருந்தாள். ஒவ்வொருவர் வரும்போதும் எதிர்பார்த்து அது கதிரில்லை என்பது தெரிய இவர்களிடம் ஒவ்வொரு முறையும் ஏன் இன்னும் வரலை என்று கேட்டுக்கொண்டே இருந்தாள். அனு ஏன் இரண்டு பேரையும் கூட கூட்டிட்டு வந்தான்னு இப்ப தெரியுதா? ஏன் இன்னும் வரலைன்னு அவ யாருக்கிட்ட டவுட் கேட்பா? இதே பேச்சை கேட்ட நந்து நொந்து போனது சாதாரணம்தான் என்றாலும் ஆறு கூட நொந்துதான் போய்விட்டாள். அதற்குள் நம்ம கவின் அன்கோவும் வந்து சேர்ந்து விட்டார்கள். சோகமே உருவாக நம்ம ஆருவும் நந்துவும் அமர்ந்து கொண்டிருந்ததை பார்த்து கவின் என்னவென்று கேட்க ஆறுதான் விஷயத்தை சொன்னான். கவின், அருண், செல்வா எல்லோரும் சிரித்தனர். ஆனால் அணுவோ எதையும் கவனிக்காமல் அவள் வேலையை பார்த்து கொண்டிருந்தாள். அதன் பின்பும் அனு ஏன் இன்னும் வரலை என்று கேட்டுக்கொண்டே இருந்தாள். இதுபோல பல முறை பல பல முறைகள் நடந்த பிறகு ஏன் இன்னும் வரலை என்று நந்து அணுவிற்கு பதில் கூற ஆருவோ சிரிக்க அணுவோ முறைத்தாள். என்கிட்ட பனிஷ்மெண்ட் வாங்கி உனக்கு புத்தி வரல இல்லை என்று அனு மிரட்டவும் நந்து பயந்து போனான். சாரி சாரி அனு, தெரியாமல் பண்ணிட்டேன் சாரி என்று பலமுறை கெஞ்சியும் இதோட விடு, இப்போ உன் பனிஷ்மெண்ட்டை பற்றி எனக்கு யோசிக்க கூட டைம் இல்லை, இன்னும் சாரி சொல்லியே வெறுப்பேத்தின பனிஷ்மெண்ட் ஹெவி ஆகிடும், ஸோ now keep quiet எனவும் நந்து ஏன் அதற்கு மேல் வாய் திறக்கப் போகிறாள். ஒருவாறு எல்லோரும் எதிர்பார்த்த மாதிரி நம்ம கதிரும் காலேஜுக்கு என்ட்ரி கொடுத்துட்டாரு. நந்து சொன்ன மாதிரியே பைக் சவுண்ட் தொலைவில் கேட்கும் போதே அவங்க வர்றாங்க என்று கூறினாள். அவள் சொல்வதை கேட்டு அனு ஆர்வமாக எதிர்பார்க்க சில நொடிகளில் அவ்வாறே சந்துரு கதிரை அழைத்து கொண்டு வந்தான். நந்து செல்லம், இப்போ நீ சரியா சொன்னதுக்காக முன்னாடி நீ செஞ்ச தப்பை நான் மன்னிச்சிட்டேன் போ என்றாள் அனு. நந்து கிரேட் எஸ்கேப்டா, இல்லைனா நீ எல்லாம் அணுவோட பனிஷ்மெண்ட்டை இன்னொரு முறை தாங்குவியா அனு கதிரையே பார்த்து கொண்டிருக்க கதிர் அனு எங்கே என்று பார்வையை சுழற்றி அணுவை கண்டுவிட்டான். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்க்க அணுவிற்கு அவன் முந்தைய நாள் பேசியது நினைவில் வர திடீரென்று அவளுக்கு வெக்கம் சூழ்ந்து கொள்ள தலை குனிந்து கொண்டாள். என்னடா இவ இவ்வளவு நேரம் ஏன் வரல ஏன் வரலன்னு கேட்டுட்டு இருந்தா இப்போ என்னடானா தலையை குனிஞ்சுக்கிறா என்று ஆருவும் நந்துவும் யோசித்து கொண்டிருக்க கவினோ அட பாருடா நம்ம அணுவுக்கு கூட வெக்க வருது என்று சொல்ல அனு நிமிர்ந்து அவனை பார்த்தாள். ஐயோ இந்த நந்து தப்பிச்சிருச்சு, நான் மாட்டிக்கிட்டேன் போலவே என்று மனதில் நினைப்பதாக நினைத்து கொண்டு வாய் விட்டு சொன்னான் கவின். ஆமாடா மாட்டிக்கிட்டதான் என்று பதில் தந்தாள் அனு. மறுபடியும் முதல்ல இருந்தா? அதற்குள் கதிரும் சந்துருவும் இவர்கள் அருகில் வந்தனர். அனு திரும்ப தலை குனிந்து கொண்டாள். கவின் எங்கடா அவ என்று கேட்கவும் யாரு சார் என்றான் கவின். நேற்று வரைக்கும் ஒரு பொண்ணு இருந்தா, அவ பேரு கூட ஏதோ என்னன்னு சரியா ஞாபகம் வரல, ஒரு நிமிஷம், அவ பேர் அனுன்னு நினைக்கிறேன், எங்க அவ என்றான். ஐயோ என்னையே கட்டம் கட்டுறாங்களே என்று அருண் தோளில் சாய்ந்து கதறினான் கவின். இவன் என்னடா இப்படி அழறான் என்று சந்துரு அவன் தோளில் கை போட்டு கேட்க அருண் தான் நடந்ததை கூறினான். அதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த கதிர் அணுவை பார்க்க அவள் திரும்ப குனிந்து கொண்டாள். நம்ம அனு ஓவரா வெக்கப்பட்டுட்டு இருக்க எவ்வளவு நேரம் தான் டைம் வெயிட் பண்ணும், அது சரியாக அதோட வேலையை பார்க்க கிளாஸுக்கு டைம் ஆகிடுச்சு. ஒரு வழியாக மனதே இல்லாமல் அனு திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே சென்றாள். அணுவுக்கு ஒரு டவுட், அதெப்படி அவன் வரலையேன்னு வெயிட் பண்ணும்போது நகர மாட்டேன்னு அடம் பிடிச்ச இந்த டயம் அவன் வந்த உடனே ஒரே வேகம் எடுத்து பறந்துடுச்சுன்னு. அன்று எல்லோரும் கேண்டீனில் அமர்ந்து கொண்டிருக்க கவின் மட்டும் அங்கு இல்லை. ஜெனியின் கண்கள் அவன் எங்கே என்று அலைப்பாய்ந்து கொண்டிருந்தது. சிறிது நேரத்திற்கு பின் வந்த கவின் தனியாக வரவில்லை. அவனுடன் தீப்தியும் இருந்தாள். எல்லோருக்குமே அது பிடிக்கவில்லை என்றாலும் யாரும் எதையும் காட்டிக்கொள்ளவில்லை. ஆனால் அனு மட்டும் கவினை முறைத்து கொண்டிருந்தாள். தீப்திக்காக சேரை இழுத்து போட்ட கவின் எல்லோரிடமும் உங்கள் எல்லோருக்கும் தீப்தியே தெரியும், இத்தனை நாளாக யாருக்கிட்டையும் பேசாமல் இருந்தா நீங்கள் எல்லோரும் அவளை தப்பாக கூட நினச்சிருப்பீங்க, பட் அவள் அப்படியெல்லாம் இல்லை, அவள் ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுறான். நான் அவகிட்ட என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இனி உனக்கும் ஃப்ரெண்ட்ஸ், உன்னை நாங்கள் பார்த்துக்குறோம்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்கேன் என்றான். எல்லோரும் இவன் என்ன லூசா என்ற ரேஞ்சுக்கு எண்ணிக்கொண்டு அமைதியாக இருக்க அனு மட்டும் கோபத்தில் ஏதோ பேசப்போக ஆரு அவள் கையை அமுக்கி எதுவும் பேசாதே என்றான். ஜெனி கூட கொஞ்சம் அமைதியாகத்தான் பார்த்து கொண்டிருந்தாள். அனு கோபத்தில் எழுந்து சேரை தள்ளிய வேகத்தில் அவளின் கோபம் எல்லோருக்கும் புரிந்தது. ஓகே கவின், நாங்கள் எல்லோருமே தீப்தி கிட்ட ஃப்ரெண்டாக இருக்க தான் நினச்சோம், அவள் தான் அப்போ அணுவை இன்சல்ட் பண்ணுற மாதிரி பேசினான், அதனால தான் நாங்கள் யாரும் அவகிட்ட பேசுறதில்ல, இப்போவும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றான் ஆரு. மற்றவர்கள் எல்லோரும் திகைத்து போய் பார்த்து கொண்டிருந்தனர். அதிலும் நந்திவிற்கு அதெல்லாம் சுத்தமாக பிடிக்கவில்லை. அவளும் எக்ஸ்கியூஸ் மீ என்று சொல்லிவிட்டு எழுந்து சென்று விட்டாள். பிறகு தீப்தி எல்லோரிடமும் கைகுலுக்கி அவர்களிடம் பேசி கொண்டிருந்தாள். அருண் தான் எல்லோரையும் விட அதிர்ச்சியாக பார்த்து கொண்டிருந்தான். தீப்தி சென்றவுடன் என்னவென்று எல்லோரும் கேட்க, நான் தான் சொன்னேல அவள் லோன்லியாக ஃபீல் பண்ணுறா என்று அதையே தான் கூறினான் கவின். மேலும் இரண்டு நாட்கள் சென்றது. என்னால் தாங்க முடியல என்று கத்தி கொண்டிருந்தாள் அனு. யாராலும் அவளை சமாதானம் செய்ய இயலவில்லை. எல்லோரிடமும் கவின் சொன்னதையே சொல்லி சமாளித்துவிட அணுவை மட்டும் அவனால் சமாளிக்க இயலவில்லை. இந்த இரண்டு நாட்களும் இவர்கள் எங்கிருந்தாலும் தீப்தியும் வந்து ஒட்டி கொண்டாள். ஜெனிக்கு வருத்தமாக இருந்த போதிலும் அவள் அதை அவ்வளவாக காட்டிக்கொள்ளவில்லை. தீப்தியோ எல்லாவற்றையும் அவர்களை வெறுப்பேற்ற செய்வது போலவே செய்து கொண்டிருந்தாள். அன்றும் அதே போலதான் தீப்தி கவினை காதல் பார்வை பார்த்தாள். எல்லோரும் கவினை பார்க்க அவன் அமைதியாக இருந்தான். கொஞ்சம் சிரித்து கூட வைத்தான். அதை பார்த்த ஜெனியின் கண்களிலோ கண்ணீர். ஜெனி அரை நாளிலேயே எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை என்று சொல்லிவிட்டு கிளம்பி விட்டிருந்தாள். எல்லாரும் எதுக்காக அவளை சகிச்சுக்கிட்டு இருக்கீங்க? அவன் சொன்னால் நாம் செஞ்சே ஆகணுமா? ஜெனியோட நிலைமையை நீங்கள் யாரும் நினச்சி கூட பார்க்கல இல்லை. இத்தனை நாளாக எதுவும் சொல்லாதவ கண்ணில் இன்னைக்கு தண்ணி வந்துடுச்சு. இதுக்கெல்லாம் கவின் மட்டும் இல்லை, நாம கூட ரீசன். இதற்கு ஆறு பதில் கூற அனு சிறிது அமைதியானான். ஆறு என்ன சொன்னா யோசிச்சுக்கிட்டே இருங்க, அதை நெக்ஸ்ட் எபிசோடில் வரும். ஹாஸ்டல் மாடியில் அமர்ந்து கொண்டு வானத்தை வெறித்து கொண்டிருந்தாள் நந்து. அவள் மனதில் ஏதோ இனம் தெரியாத உணர்வு. அந்த உணர்வுகள் ஏனோ அவளை கலவரப்படுத்தி கொண்டிருந்தது. என்ன யோசித்தும் தான் எதற்காக பயப்படுகிறோம் என்றே அவளுக்கு தெரியவில்லை. மொபைலை எடுத்து சந்துருவிற்கு ஃபோன் செய்தாள். சொல்லுடா, பாசத்துடன் பேசினான். பிரபு, என்னம்மா எனக்கு என்னவோ ஒரு மாதிரி இருக்கு. என்னாச்சுடா? என்னன்னு எல்லாம் தெரியலை, ஒரு மாதிரி இருக்கு. என்னடா இப்படி சொல்கிற? இரு, நான் வந்து உன்னை கூட்டிகிட்டு வரேன். இல்லை, ஹாஸ்டலில் அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்போது ஹாஸ்டலில் அலோவ் பண்ணால் உனக்கு ஓகே தானே? பதில் சொல்லவே இல்லை நந்து. நீ ஃபோன் வை, நான் திரும்ப கூப்பிடுறேன் என்றான். சிறிது நேரத்தில் அவன் அழைத்து, வார்டன் ஓகே சொல்லியாச்சு, நீ கிளம்பு, நான் வர்றேன் என்றான். எப்படி பிரபு? அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், நீ கிளம்பு என்று கட் செய்து விட்டான். அதற்குள் அனு அங்கு வந்து, வாங்க மேடம் கிளம்புங்க, வார்டன் ஓகே சொல்லியாச்சு என்றான். எப்படி அனு என்று கேட்டதற்கு அனு இருக்க பயமேன் என்று இல்லாத காலரை தூக்கிவிட்டு கொண்டாள். நந்து வந்து கிளம்பிவிட்டு அணுவின் அறைக்கு சென்று அனு ஆறு இருவரிடமும் சொல்லிக்கொள்ள வந்தாள். என்னடா சந்துரு சார் வந்துட்டாரா என்றாள் ஆறு. இல்லை, கிட்ட வந்துட்டாரா, ரெடியான்னு கேட்டார். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்துடுவார். ம், எங்கள் அண்ணன் எப்படி கலக்கிறாரு, உன் அண்ணனும் இருக்கானே ஒரு தண்டம் எனவும், ஏய் என்ன நீ என் அண்ணனை ஏன் இப்படி சொல்கிற, கொன்னுடுவேன் என்றாள் நந்து. நம்ம அணு கூட கொஞ்சம் அலறிதான் விட்டாள்.
ஆறு கலகலத்து சிரிக்க அனு பேந்த பேந்த முழிக்க, எங்க அண்ணனை ஏதும் சொல்லக்கூடாது புரியுதா என்று சொல்லிவிட்டு கிளம்பினான் நந்து சந்துருவின் வீட்டில். நந்துவை அவள் அத்தை கொஞ்சி விட்டு போன பிறகு சந்துரு அவளுடன் பேச ஆரம்பித்தான். என்ன நந்து, ஏன் ஒரு மாதிரி பேசுன? எனக்கு தெரியலையே, ஆனால் ஒரு மாதிரி இருக்கு. சரி விடு, எல்லாருக்கும் சில நேரம் அப்படித்தான் இருக்கும் என்று சொல்லிவிட்டு ஏதேதோ பேசி அவள் மூடை மாற்றினான். என் செல்ல நந்துவுக்கு ஒன்று காமிக்க போனேன். என்னது? வெயிட் என்று சொல்லிவிட்டு அவன் மொபைலை எடுத்து அந்த ஃபோட்டோக்களை காண்பிக்க ஆரம்பித்தான். அன்று கதிரை பார்க்க எல்லோரும் வந்திருந்த போது நந்து அவள் அத்தை கொடுத்திருந்த புடவையை கட்டி கொண்டு வந்திருந்தாள். அவள் அத்தை கூட அவளை அன்று அழகாக இருக்கிறாய் என்றெல்லாம் சொல்ல, சந்துருவோ அன்று புடவை கட்டி கொண்டு வந்திருப்பதை பற்றி ஒன்றுமே சொல்லவில்லை. அதில் நந்துவுக்கு கொஞ்சம் வருத்தம்தான். ஆனால் அன்று அவளுக்கே தெரியாமல் அவளை போட்டோ எடுத்திருந்தான் போலும். அத்தனை போட்டோக்கள் அவன் பக்கத்தில் அமர்ந்திருந்த போது கூட எடுக்கப்பட்டிருந்தது. அவள் அதை பார்த்து கேள்வியாக நோக்க, அதுக்குத்தான் ஒரு பட்டாளமே வச்சிருக்கமே என்று சிரித்தான். மோஸ்ட்லி அவர்கள் இருவரும் இருந்த போட்டோக்களில் அவன் பேசிக்கொண்டிருக்க அவள் குனிந்து கொண்டே இருந்தாள். ஒவ்வொரு போட்டோவையும் பார்த்து அவன் அதற்கு கமெண்ட் செய்து கொண்டே இருந்தான். அதில் ஒரு போட்டோவில் மட்டும் சந்துரு வேறு பக்கம் பார்த்து கொண்டிருக்க நந்து அவனையே பார்த்து கொண்டிருந்தான். நந்து அதை பார்த்துவிட்டு அவன் புறம் திரும்பி விக்கித்து போய் அமர்ந்து கொண்டிருக்க அவனும் அவளையே பார்த்து கொண்டு, என்னது இது மேடம், நான் பார்க்கும்போதெல்லாம் நீங்கள் என்னை பார்க்க மாட்டீங்க, நான் பார்க்காதப்ப மட்டும் உன் முட்டைக்கண்ணை வச்சு என்னை பார்ப்பியா என்றான். வெக்கத்தோடு அமர்ந்திருந்தாள் நந்து. கொஞ்ச நேரத்திற்கு அவன் அவளை அப்படியே பார்த்து கொண்டிருக்க நந்து தலை குனிந்தவாறே அமர்ந்திருந்தாள். இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்த நான் அத்தைக்கிட்ட போயிடுவேன், உன்னை போக விட்டாதானே, இருங்க நான் அத்தையே கூப்பிட்றேன், நீ கூப்பிட்ட உடனே உன் அத்தை வரமாட்டாங்க, லாஸ்ட்டாக உன் அத்தை போகும்போது அவங்க கூட போய் என்ன சொன்னேன்னு நினைக்கிற, என் செல்லத்து கூட பேசி நீங்களே டைம் வேஸ்ட் பண்ணிட்டீங்க, ஸோ நான் கூப்பிட்ற வரைக்கும் இங்கே வரவே கூடாதுன்னு மிரட்டி வச்சிருக்கேன் என்று வில்ல சிரிப்பு சிரித்தான் சந்துரு. நந்து அதற்கு பிறகு அவனை ஒரு வித பயத்தோடு பார்க்க, ஏய் நீயே இப்படியெல்லாம் பார்த்து என்னை ஏதாவது தோண வைக்காத, அப்புறம் எதையும் காட்டிக்கொள்ளாமல் இருந்தாள் நந்து. சிறிது நேரம் பேசி கொண்டிருந்து விட்டு அவள் அத்தையிடம் போன பிறகு அவரிடம், அத்தை என்னென்னவோ சொல்லி என்ன பயமுறுத்துனாங்க அத்தை என்று அப்பாவியாய் அவள் பார்க்க அவரோ சந்துருவின் காதை பிடித்து திருகினார். நந்து, உனக்குள்ளவும் ஒரு கொலவெறி இருந்திருக்கு பாரேன். அப்புறம் சந்துரு முறைக்க நந்து கெஞ்ச என்று அங்கு பொழுது போனது. கிளாஸ் முடிந்து எல்லோரும் கிளம்பி கொண்டிருக்க அருண் மட்டும் கவினை காணவில்லை என்று கூற அணுவும் ஜெனியையும் காணவில்லை என்றான். பின்பு எல்லோரும் சிரித்து கொண்டே அவர்களை தேட அங்கே ஒரு மரத்தடியில் அவர்கள் இருவரும் நின்று கொண்டிருந்தனர். எல்லோரும் அவர்கள் அருகில் செல்ல, இனி நீ என்கிட்ட பேசாத ஜெனி, நானும் உன்கிட்ட பேசலை என்று கவின் சொல்லி கொண்டிருக்க ஜெனியோ கண்ணீர் வடித்து கொண்டிருந்தாள்.